இப்ப Pakistan ல இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, Pakistan ஆர்மி சீஃப் அசீம் முனீரை வந்து ஸ்டெப் டவுன் பண்ண சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா அவருடைய சுய லாபத்திற்காக. நோட் this point, அவருடைய சுய லாபத்திற்காக இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி Pakistan ஐ ஒரு ட்ரபிளான சுச்சுவேஷன் வச்சதுக்காக Pakistan ஆர்மி சீஃப் அசீம் முனீரை ஸ்டெப் டவுன் பண்ண சொல்லி அந்த பொசிஷனை வேற ஒருத்தர் எடுத்துக்க சொல்லணும்னு சொல்லிட்டு Pakistan ஏ சொல்லியிருக்கு. இதைத்தான் நான் என்னுடைய Pakistan எனும் புலிகேசி அப்படின்ற வீடியோலையும் ஏன் Pakistan இந்தியாவை அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோலையும் கிளியரா எப்பவோ சொல்லிட்டேன். அதாவது Pakistan ஐ சேர்ந்த ஆர்மி சீஃப் அசீம் முனீர் என்ன பட்டாரு, india முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒத்துமையாவே இருக்க முடியாது, அப்படி நம்ம ஒத்துமையா இருக்க முடியாதுன்றனாலதான் Pakistan நாடே உருவாச்சு. அதே மாதிரி Kashmir க்கு Pakistan இருக்கிற உரிமையை யாரும் பறிக்க முடியாது இப்படின்லாம் பேசினதுக்கு அப்புறம் தான் பேல்கம் அட்டாக்கே நடந்துச்சு. அதோடைய விளைவாக தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்துச்சு. இதை ஒன்னும் அவர் நாட்டு மேல இருக்கிற பக்தியிலயோ மதத்து மேல இருக்கிற பக்தியிலயோ பண்ணல, அவருடைய ஃபேமிலிய லட்சம் கோடி காசுல வேற நாட்டுல செட்டில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊழல் செய்யறதுக்காக தான் செஞ்சிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, Pakistan ல இருக்கிற பல ராணுவ அதிகாரிகளும் பல அரசியல்வாதிகளும் ஐஎஸ்ஐ மற்றும் சைனா கிட்ட ஊழல் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் இதை செஞ்சிருக்காங்க. ஏன்னா சைனாவுக்கு அவங்களுடைய ஆயுதத்தை india மேல செலுத்தினா india எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா india ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நம்பர் தேர்ட் எக்கனாமியா ஆக போகுது. ஆல்ரெடி அவங்கள சுத்தி சூப்பரா கடல்ல ஒரு வளையம் போட்டுக்கிட்டு இருக்கோம் நாம, சரிங்களா? நிறைய நாட்டோட அலைஸ் போட்டு அவங்களுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி. இதுல india நம்பர் த்ரீ எக்கனாமி ஆயிடுச்சுன்னா சைனாவால எதுவுமே பண்ண முடியாது. அப்படிங்கறதுனால india மேல இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு தான் சைனா இதை பண்றாங்க. india மேல தன்னுடைய ஆயுதத்தை செலுத்தினா தான் டைரக்டா செலுத்த முடியாது, சைனா செலுத்த முடியாது. சைனாவால டைரக்டா இந்தியாட்ட வார் பண்ண முடியாது. ஏன்னா hundred and twenty seven point seven billion U S dollars trade இந்தியாவுக்கும் சைனாக்கும் போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதை தடுக்க அவங்களால முடியாது. சோ அதனால Pakistan மூலமா ஒரு ப்ராக்ஸி வார் பண்ணி தன்னுடைய ஆயுதங்களை எப்படி india எதிர்கொள்ளுதுன்றதை டெஸ்ட் பண்றதுக்கு தான் இப்படி ஒரு விஷயத்தையே கிளப்பி விட்டாங்க. சோ இந்த வாருக்கு india காரணம் எந்த பைத்தியக்கார டேஷ் ஆவது சொன்னான்னா அதை கேட்காதீங்க. பெஹல்காம் அட்டாக்க பண்ண வச்சு india ரெட்டாலியேட் பண்ணும் தெரிஞ்சு இதை பண்றது முழுக்க முழுக்க சைனா மற்றும் ஐஎஸ்ஐ சேர்ந்து தான் பண்றாங்க. அதுவும் ஆனா அவங்களுடைய அந்த ஒரு யுக்தி அவங்களுக்கே எதிராக திருப்பிடுச்சு. ஏன்னா சைனாவுடைய H Q nine H Q nine அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை முறியடிச்சுதான் india பதினஞ்சு அட்டாக் பண்ணிருக்கு. ஓகேங்களா? ஆனா சிவிலியன்ஸை பாதிச்சு இல்ல, டெரரிஸ்டையும் Pakistan உடைய அட்டாக் பேஸையும் பாதிச்சு மட்டும்தான் india அந்த அட்டாக் பண்ணிருக்கு. அதே மாதிரி சைனால உருவாக்கப்பட்ட ஜேஎஃப் செவன்டீன் அப்படிங்கிற ஜெட்டையும் நாம அடிச்சு வீழ்த்திருக்கோம். அதே மாதிரி சைனாவுடைய மிசைல்ஸ், சைனால உருவாக்கி Pakistan யூஸ் பண்ற மிசைல்ஸை தான் நம்ம நம்ம யூஸ் பண்ற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பிரேக் பண்ணிருக்கு. சோ மொத்தத்துல india மாசா ஜெயிச்சிருக்கு, மாசா.